Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. எழுத்தும் வாசிப்பும் நானே. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிட்டு இருக்கேன், வந்து வாசிங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதைகளை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்கள். இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை தென்றல் நீதானே. இந்த கதை பூமகள் மாத இதழில் வெளியான நாவல். தென்றல் நீதானே, அத்தியாயம்-7. தன் போனில் ஆசையாக துஷாராவோடு பேச ஆசைப்பட்டான். அதற்காகத்தான் அவசரமாய் போனை வாங்கி வர கூறினான். ஆனால் அண்ணாமலை பேசியதை கேட்ட பின் அவளிடம் சாதாரணமாய் பேசவே மனம் வலித்தது. ரொம்ப நேரம் ஃபோன் அடிக்கவும், அந்த தம்பி தூங்கிட்டு இருக்காரா, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, துஷாரா என்னன்னு பாரு என்று கூற துஷாரா ஹர்ஷா இருக்கும் இடத்திற்கு வந்தாள். எதையோ இழந்தவன் போல அருகே இருக்கும் அலைபேசியின் ஒலியே செவியில் சென்றடையாதவனாக அவ்வறையில் இருந்த புகைப்படத்தை பார்த்தான். அப்புகைப்படத்தில் சிறுவயது துஷாரா இருந்தாள். பள்ளி சீருடையில் இரட்டை ஜடை பின்னி தலையில் சிவப்பு ரோஜாவை வைத்திருந்தாள். ஏதோ பரிசு வாங்கும் விதமாக இருக்க அவன் முன் வந்தாள். அவள் என்றதும் நீண்ட பெருமூச்சை விடுத்து முகத்தை திருப்பிக் கொண்டான். என்ன ஆச்சு, உலகமே இடிந்து விழுந்துற மாதிரி ரியாக்ஷன்? அப்ப இருந்து ஃபோன் அடிக்கு, எடுத்து பேச என்னவா என்று கையை நீட்டி சுட்டி காட்டினாள். ஃபோனை பார்த்து, ராம்கி தான், கண்டிப்பாக பேசணும்னு அவசியம் இல்லை என்று கடினமாக பதில் தந்தான். ஃப்ரெண்டோட பேசினா பொழுது போகும் இல்லையா என்று கூற, அவன் திரும்ப திரும்ப உன்னை பற்றி கேட்பான், உன்னை பற்றி பேசுவான். முன்னுன்னா ஒரு மாதிரி ஜாலியாக எடுத்துப்பேன், இப்போ வர வர வலிக்குது, நீ கிடைக்க மாட்டியோன்னு மனசுக்குள்ளே ஏங்கிட்டு இருக்கேன் என்று நெஞ்சில் இதயம் இருக்கும் பக்கம் கை வைத்து உரைத்தான். துஷாரா வாசல் கதவு பக்கம் எட்டி பார்த்து, எங்கள் அம்மா மாடியில் இருக்காங்க, இந்த மாதிரி பேசி எதையாவது இழுத்து விடாதீங்க, எத்தனை முறை சொல்றது என்று கோபத்தில் பாய்ந்தாள். உனக்கென்ன, உனக்கு மாப்பிள்ளை எல்லாம் பார்க்குறாங்க, சந்தோஷமா சுத்துற, இவன் யாரு ஊர் சுற்றி பார்த்து போறவன்னு நினச்சிட்ட, எனக்கு வலிக்குது, நான் ஹாஸ்பிட்டல்லே இருந்துப்பேன், வார்ட் பாய் யாராவது கேர் டேக்கராக வந்து என்னை பார்த்துக்கிட்டோம்னு என்று ஆதங்கமாய் பேசினான். நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னே இதை யோசித்திருக்கணும், இப்போ இப்படி பேசுறீங்க, முதல்லயே என்றால் அப்பாவிடம் அவருக்கு ஷையா இருக்குன்னு ரொம்ப புஷ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பேன், இப்போ வந்து குதிக்கிறீங்க என்றவள் அடிக்கடி வாசல் பக்கம் எட்டி பார்த்து கொண்டாள். உன்னை இப்படி இந்த அளவு விரும்ப ஆரம்பிப்பேன்னு நினைக்கல, இதயம் ரொம்ப வலிக்கு, I love you Thushara என்று காதலை உரைத்தான். அதை கேட்டு ஸ்தம்பித்தவளாக மாறியவள் ராம்கி ஃபோன் செய்யவும் ஹர்ஷா ஃபோனில் ஆங்கில பாடல் மீண்டும் கேட்டது.
ஃபோன் பேசினா பேசுங்க, இல்லை போங்க. நீங்க கத்தினா இனி அம்மா அப்பா வந்தா கூட நான் கவனிக்க மாட்டேன். இப்படியா தங்க இடம் கொடுத்த இடத்துல பொண்ணுக்கிட்ட காதல சொல்லுவாங்க? எங்க அப்பா உங்களை போய் நம்புறாரு என்று கத்திவிட்டு கடந்தாள். ஹர்ஷாவுக்கே தன் மீதும் கோபம் துளிர்த்தது. இதென்ன தேவையற்றதை இழந்து வைக்கிறோமோ? அண்ணாமலை அங்கிள் நல்ல குணம். அவர் காட்டும் தன்னலமில்லா நேசத்தில் விளையாடுவதாக தோன்றியது. ராம்கியின் ஃபோன் ஹர்ஷா அட்டன் செய்து சொல்லுடா என்றார். என்னடா பக்கத்தில் தானே ஃபோன் இருக்கும், எடுக்காம என்ன பண்ணின, தூங்கிட்டியா என்று கேட்டதும், எதுக்கு இப்போ ஃபோன் செஞ்ச அதை சொல்லு என்று ஹர்ஷா அதே அலைவரிசையில் கேட்டான். எதுக்குன்னா அங்கிள் ஆண்டி ஃபோன் போட்டால் எடுக்கலையாமே, என்னடா சைட் அடிக்கிற பிஸியில் இருந்தியா என்று சிரித்து கொண்டே கேட்டான். ராம்கி, இப்படி பேசுறதை நிறுத்து. நாளைக்கு அந்த பொண்ணு இல்லைனா நான் இல்லைங்கிற நிலைமையில என்னை தள்ளிடாத. என்னால் காதல் தோல்வியெல்லாம் தாங்க முடியாது. நீ பாட்டுக்கு என்னை ஏற்றி விடாத என்று கோபமாய் உரைத்ததும் ராம்கியோ அதிர்ந்தான். என்னடா விளையாட்டா பேசினேன், சீரியஸா பதில் சொல்ற என்றவனிடம், ராம்கி நானா கால் பண்றவரை என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, அப்பா அம்மாவிடமும் இதையே சொல்லிடு என்று துண்டித்து விட்டான். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்பது போல இருந்தவனுக்கு கூடுதலாக மிளகாய் சாற்றை வடிகட்டி அருந்த கொடுத்தது போல ஒரு வாரத்தில் சூழ்நிலை அமைந்தது. துக்ஷாராவை பெண் பார்க்கும் வைபோகம். காலையிலிருந்து கிச்சனில் நெய்வாசம், இனிப்பு சுவை வாசம், முறுக்கு சுடுவதென்று அறுசுவைகள் மணக்க என்ன விசேஷம் என்று கேட்டதும், நம்ம துக்ஷாராவை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்க என்று வள்ளியின் சந்தோஷமான பேச்சில் ஹர்ஷா முற்றிலும் துவண்டான். சில நாட்களாக இந்த பக்கம் தலை காட்டாமல் சென்றவளை மனதில் திட்டி தீர்த்தான். இதில் வள்ளி ஆசையாக தட்டில் பலகாரம் வைத்து அவன் கட்டிலில் அருகே வைத்திருக்க வேண்டா வெறுப்பாய் சுவைத்தான். அப்படியே இருந்தால் அதற்கு வேறு சாப்பிடுங்க தம்பி என்று பாசமாக உரைப்பதை கேட்டும் மறுக்க முடியுமா? அண்ணாமலை வேறு பர்மிஷன் போட்டு வந்து மகளுக்காக வந்தவர்களுக்கு உபசரிக்க தேவையானதையெல்லாம் எடுத்து வைத்தார். அலங்காரம் செய்து வந்ததும், நீ எல்லாம் எங்கேயோ வாழ வேண்டியவம்மா என்று சந்தோஷமாய் உரைத்தார். தந்தைக்காக முகமலர்ந்து நின்றாலும் ஹர்ஷாவின் மனம் வலிக்குமோ என்ற கவலையும் கொஞ்சம் இருந்தது. இவளாக சொல்லாமல் அவனாக வரையலாது. அதனால் இந்த கோலமெல்லாம் அவன் காணாமல் தவிர்ப்பது நல்லதென்று நினைத்தாள். ஆனால் விதி சும்மா இல்லாமல் விக்கல் சத்தம் மூலமாக அவளை அழைத்தது. துக்ஷாரா, அந்த தம்பிக்கு விக்கல் எடுக்கு, தண்ணி கொண்டு போய் கொடு. நான் மிக்சர் வைக்கிறப்ப தண்ணி கொண்டு போய் கொடுக்க மறந்துட்டேன் என்றார். நீங்க போய் கொடுங்கம்மா என்று மறுத்து பேசினாள். அடியை, அடுப்புல என்ன இருக்கு, அதுவும் கொதிக்குது, இல்லைன்னா செய்ய மாட்டேன். நீ தான் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டியே, தண்ணி மட்டும் கொண்டு போய் கொடு என்று கூறினார். அப்பாவை கொண்டு போக சொல்லுங்க என்றாள். உங்க அப்பா இப்பதானே மாப்பிள்ளையை வரவேற்க தெருமுனை வர போயிட்டாரு, முதல்ல தவிச்ச வாய்க்கு தண்ணியை கொடுத்துட்டு வாடி என்று திட்டவும் வாட்டர் பாட்டிலில் தண்ணீரை கொண்டு சென்று நீட்டினாள்.
என்று விக்கல் சத்தம் தந்தவன் தண்ணீரை வாங்காமல் பெண்ணவளை பருகினான். அவன் தன்னிடமிருந்து நீரை வாங்காமல் தன்னை உற்று நோக்கவும் நிமிர்ந்தாள். அதன் பின் தண்ணீரை வாங்கி அவளை உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரை பார்வையிட்டு, அலங்காரம் எல்லாம் எவனுக்கோ ஒருத்தனுக்காக இல்லை என்று கேட்டதும் எச்சிலை விழுங்கி, ஃப்யூச்சரில் கணவராக கூட இருக்கலாம், அப்போ இந்த அலங்காரம் சரியாக இருக்கும் என்றாள். எனக்கு இந்த அலங்காரம் சுத்தமாக பிடிக்கல, ஒன்றை எனக்கு பிடிக்கவே இல்லை. இத்தனை நாள் ஓடி ஒளிஞ்ச மாதிரி இப்போவும் ஒளிஞ்சிருக்கலாம், ஏன் இந்த கோலத்தில் ஏன் கண் முன்ன வந்த, என்னை காயப்படுத்த தானே என்று ஆற்றாமையுடன் கேட்டதும், அம்மா கூப்பிடுவாங்க, அப்பா வந்துடுவார், நான் போகிறேன், தண்ணி இங்கேயே இருக்கட்டும் என்று வைத்து விட்டு ஓடினாள். ஹர்ஷாவோ இமை மூட அவன் விழியிலிருந்து கண்ணீர் துளிகள் வழிய ஆரம்பித்தது. காலை தடவி பார்த்தான். முன்பை விட சற்று பரவாயில்லை. நாளை மறுநாள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், முடிந்தால் அங்கேயே தங்கலாமா என்றெல்லாம் சிந்தித்தான். பின்பு இங்கேயே இருந்து தன் காதலியை இன்னொருத்தன் பெண் பார்க்க மணக்க வேடிக்கை பார்ப்பானேன்? உள்ள வாங்க, உட்காருங்க, வள்ளி மாப்பிள்ளை வீட்டில் வந்துட்டாங்க என்றவர் குரல் ஹர்ஷா இருந்த அறை வரை கேட்டது. பெற்ற மகளுக்கு தந்தை ஆசையாக வரன் பார்த்து அழைத்து வருகின்றார். இந்த அளவு சந்தோஷப்படுவது சரிதானே என்று கலங்கியவன் அருகே, ஏன் தம்பி அழறீங்க, கால் வலிக்குதா என்று அண்ணாமலை குரல் மிக அருகில் கேட்டதும் சுதாரித்தான். லைட்டா அங்கிள் என்று சமாளிக்கும் நேரம், உங்க பாஸ்போர்ட் பர்ஸு தம்பி, பணத்தை மட்டும் செலவு பண்ணிட்டேன்னு குணா சொன்னான். ஏதோ இதெல்லாம் எங்கேயாவது தூக்கி போடலையேன்னு அவனை விட்டுட்டேன். இப்போ லாக்கப்பில் இருக்கான், சம்பந்தி வீட்டோட மருதமுத்து வந்து கொடுத்தார் என்று கூறவும் அதனை வாங்கி பார்வையிட்டான். நல்ல வேளை எல்லாம் இருக்கு என்ற ஆறுதலுக்கு பதில், இந்தியாவில் இனி என்னால் இருக்க முடியாதா என்றதே அவனை வாட்டியது. இதில் இன்று துஷாராவுக்கு பெண் பார்க்கும் நிகழ்வு என்றதும், சரிங்க தம்பி, பையன் வீட்டில் வந்துட்டாங்க, என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று பம்பரமாய் ஓடினார். அங்கிள் என்று சத்தமின்றி அழைத்தான். அவரை அழைத்து என்ன செய்ய போகின்றாய் என்று மனசாட்சி நக்கல் செய்தது. பாஸ்போர்ட் கைக்கு வந்துவிட்டது. இனி இங்கே இருக்க தேவையில்லை. அட்லீஸ்ட் துஷாரா விரும்பினால் கூட அண்ணாமலை அங்கிளிடம் பேசலாம். அவள்தான் தன்னை தந்தை பார்ப்பவனை மணக்கும் திட்டத்தில் அலங்காரம் செய்து நிற்கின்றாளே. தன்னை காதலிப்பதாக துஷாரா ஒரு வார்த்தை உரைத்தால் கூட அண்ணாமலையின் முன் தைரியமாக பேசுவான். விரும்பியவளை எவனோ ஒருவன் பெண் பார்க்க மெத்தையில் ஐ மாஸ்க் போட்டுவிட்டு நீட்டி படுத்தான். தப்பும் தவறுமாய் நினைவுகள் அலைப்பாய்ந்தது. இந்த பாஸ்போர்ட் கிடைக்காமல் கூட சதி செய்திருக்கலாம், ஏன் தான் கிடைத்ததோ என்று மனதில் புலம்பினான். ஆனால் கிடைத்துவிட்டது. இனி இங்கு தங்கி காதல் வலியை கூட்டாமல் உடனே விமானத்திற்கு டிக்கெட் போடவும் தோன்றியது. நாளை மறுநாள் செக்கப் முடித்து டாக்டரிடம் பயணம் செய்யலாமா என்று கேட்டுவிட துடித்தான். அப்படி செய்யலாம் என்றால் புறப்பட துடித்தான்.
வெளியே என்ன நடந்ததோ யாரின் சப்தமும் வராமல் போக மெதுவாக தாங்கியை பிடித்து காலுக்கு அழுத்தம் கொடுக்காமல் ஊன்றாமல் ஸ்டிக் உதவியால் ஹாலுக்கு வந்தான். என்ன தம்பி இங்கே வந்துட்டீங்க என்று வள்ளி தான் பார்த்துவிட்டு பதறினார். மாப்பிள்ளை யாரோ வந்தாரே, அவரை பார்க்கலாம்னு வந்தேன் ஆண்டி என்று சமாளித்தான். அட, ஒரு மணி நேரம் இருந்தாங்க, காஃபி ஸ்வீட்டு மிக்சர்னு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. உங்களிடம் காட்டலாம்னு நினைச்சேன், நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க என்று அண்ணாமலை கூறவும் ஹர்ஷா குற்றமுள்ள நெஞ்சாக நின்றான். அண்ணாமலை வந்து ஹர்ஷா பெயரை கூப்பிட்டு எழுப்ப முயன்றார். துஷாரா பெண் பார்க்க வந்தவன் என்றதால் அவனை வேறு காண வேண்டுமா என்று உறங்குவதாக நடித்தான். இப்பொழுது கூட இந்த வரன் முடிந்ததா இல்லையா என்ற ஆவலில் கால் வலியை கூட பொருட்படுத்தாமல் வந்துவிட்டான். அங்கிள், கல்யாணம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா என்று வெகு சாதாரணமாய் கேட்பதாக நினைத்து கேட்டான். துஷாராவுக்கு அவன் குரல் உள்ளுக்குள் துடிப்பதாக பேச்சிலே தெரிந்தது. தந்தை கண்டுபிடித்து விடுவாரா என்ற அச்சம் சூழ அவளது அறையில் கதவருகே பார்வை பதித்தாள். துஷாராவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஜாதகம் மேலோட்டமாக பார்த்தாங்க போல, நல்லா இருக்குன்னு வந்திருக்காங்க. இன்னைக்கு பொண்ணு பார்த்ததால அவங்க வீட்டில் ஒரு முறை கலந்து ஆலோசித்து விட்டு பேசுறதா சொல்லிட்டாங்க. எனக்கு என்னவோ இந்த வரனே முடிவாகும்னு தோணுது தம்பி என்று மகிழ்ந்தார். அங்கிள், நான் நாளை மறுநாளுக்கு பதிலாக நாளைக்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்சல்டிங் பண்ணிட்டு வந்துடலாம்னு இருக்கேன். ஃப்ளைட்டில் ட்ராவல் செய்யலாம்னு சொல்லிட்டா ஆஸ்திரேலியாவுக்கு டிக்கெட் புக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் என்று கூறவும் அண்ணாமலையோ, ஏன் தம்பி உடம்பு நல்லா குணமான பிறகு போகலாமே என்றார். இல்லை அங்கிள், அப்பா அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. என்னதான் தினமும் ஃபோனில் விசாரித்தாலும் நேரில் பார்த்தா ஒரு தெம்பு வரும். அதோட உங்களுக்கு எதுக்கு சிரமம், எத்தனை நாள் இங்கே இருக்க முடியும் சொல்லுங்க, தனியாக இருக்கவும் போர் அடிக்கு என்றான். அதற்கு மேல் பிடித்து நிறுத்தவா முடியும்? துஷாரா கல்லூரி சென்று விடுகின்றாள். அண்ணாமலை உத்தியோகம் செல்ல வள்ளி டிவியே கதியென்று இருக்கின்றார். அறையில் தேவதைகள் எல்லாம் கிடைத்தாலும் இது உரிமையாக தங்குமிடமா என்ன? துஷாரா காதலித்தாவது வெட்கம் கெட்டு தங்கி திருமணத்தை பற்றி பேச்செடுக்கலாம் என்றது அவன் சிந்தனை. துஷாரா இந்த தட்டெல்லாம் கொண்டு போய் வைக்கலாம்ல என்று வள்ளி அதட்ட உடை மாற்றி வந்தவளோ ஏலம் விடாதீங்கம்மா என்று நொடித்து கொண்டு வந்து ஆங்காங்கே இருந்த தட்டு டம்ளரை எடுத்து வைத்தாள். அவள் வந்ததற்கு முக்கிய காரணம் ஹர்ஷா அங்கு நின்றிருந்ததுதான். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.